அப்போ சரியான வழியை இன்னைக்கு நாம் என்ன செய்யணுங்கிறத யோசிப்போம். இன்னைக்கு செய்ய வேண்டியதை யோசிச்சோன்னா, அந்த பழசு நடந்தது எல்லாமே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தேன்னு சொன்னோன்னா என்ன ஆகும்? ஏதோ ஒரு லோகத்தில் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கியே, அந்த லோகத்திலேயே இருந்தேன்னா என்ன ஆகும்? நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? என்ன சொல்லுவாங்க? எப்போதுமே பறந்துக்கிட்டே இருக்காதப்பா அப்படின்வாங்க. பறந்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஏதோ ஒரு லோகத்தில் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கியே, அந்த லோகத்திலேயே இருந்தேன்னா என்ன ஆகும்? இப்போ இருக்கிற லோகம் பறந்து போயிடும். அது எங்கேயோ பறந்து போக விட்டுட வேண்டாம். இப்போ இருக்கிற லோகத்தில் வாழ பார்க்கலாம். அதனால தான் பறந்துக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பறந்துக்கிட்டே இருக்குதுன்னா எங்கே பறந்துக்கிட்டே இருக்கும்? எங்கேயோ ஒரு இடத்துல அப்படியே ஜாலியாக பறக்க விட்டுக்கிட்டே இருப்போம். எதோட பறக்க விடுறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அந்த எண்ணத்திலேயே ஜாலியாக அப்படியே ஓடிட்டே இருப்போம். எந்த மாதிரி எண்ணம்? முன்னாடி இருந்ததெல்லாம் முற்காலத்திலேயே அப்படியே எதையோ நினச்சிக்கிட்டே இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்க கேட்ட கதையெல்லாம் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அன்றைக்கி அவங்க பேசுனதெல்லாம் நினச்சிக்கிட்டு அப்படியே கடுப்பாயிட்டு இருப்பேன். அப்போ எப்பயோ நடந்த விஷயங்கள், ஏதோ கேட்டது, முன்னாடி நடந்தது எல்லாமே ஞாபகம் இருக்கலாம், இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையே தான் நாம் பிடிச்சிட்டு இருந்தேன்னா என்ன ஆகும்? இப்போ எனக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த விஷயம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை தான் வேதாத்ரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா யார் அவர்? மகரிஷி. முற்காலத்தையும் பார்க்குறாங்க அவங்க. இப்போ இருக்கிறத மட்டும் பார்க்கல, எல்லாவற்றையும் பார்க்குறாங்க. எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இப்போ இருக்கிற விஷயம் என்ன செய்யணுங்கிறது தெளிவாக புரியுது. அவ்வளோதானே. அப்போ நம்மளும் என்ன செய்யணும்? இப்போ எப்படி தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு நான் ஒரே இதில் வந்து அப்படியே சுற்றி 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 வரேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழசு நடந்தது எல்லாமே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தேன்னு சொன்னேன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. கரெக்டா? ஒன்றும் ஆகாது தானே? ஆமாம், ஒன்றுமே ஆகாது. ஆனால் ஒரு விஷயம் நடக்கும். என்ன தெரியுமா? ஏதாவது தேவையில்லாததெல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன்னா, அந்த நடந்ததெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன்னா, எனர்ஜி காலியாகிட்டே இருக்கும். அன்னைக்கு காலியானது தனி கதை.
இன்னைக்கு இப்போ நான் அதை ஞாபகப்படுத்தி பார்க்கும் பொழுது அதே போல் என்னெல்லாம் எனர்ஜி ஆச்சோ, ஏன்னா இங்கே ரியாக்ஷன் ஆகுது இல்லையா நமக்கு உடம்புக்குள்ளாக அந்த ஞாபகம்லாம் வரும்பொழுது நிறைய அப்படியே ரியாக்ஷன்ஸ் ஆகுது. அந்த ரியாக்ஷன்ஸ் ஆகிற காரணத்தினால என்ன ஆகும்னா எனர்ஜியை லூஸ் பண்ணுறோம். நம்மளுடைய உடலில் திரும்பவும் ஒரு குட்டியாவது பாதிப்பு ஏற்படுது. நல்ல விஷயங்களாக இருந்ததுன்னா ஓகே, அது டிஃப்ரெண்ட் மேட்ரு. அப்போ பழசையே எப்போதும் நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு நாம் பழைய ஆளாக இருக்கக்கூடாது. நம்ம தான் ஒவ்வொரு டைமும் பிறந்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா, புதுசு புதுசாக பிறந்துக்கிட்டே இருக்கோம். புதுசு புதுசாக பிறக்கணுங்கிறாங்க, பிறந்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு செல்லும் உடம்புக்குள்ளாக பிறந்துக்கிட்டே இருக்கு, புதுசு புதுசாக உருவாகிக்கிட்டே இருக்கு. அதே போல் எண்ணங்களுக்குள்ளாகவும் புதுசு புதுசாக பிறந்துக்கிட்டே இருக்கணும். எல்லாம் வந்தாலும் அதை பறக்க விட்டுடணும். பறந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, பறக்க விட்டுடணும். தேவையானதாக இருக்குதுன்னா அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிறதுக்காக அனலைஸ் பண்ணணும். அதுக்காக மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் இருந்து என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் தேவையானது பிரித்து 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 எடுத்துட்டு திருப்பி என்ன செய்யணும், விட்டுடணும். இப்போ அந்த எடுத்து விட்டோம் பாருங்களேன். இந்த எடுத்து விட்டதுக்கு நடுவில் என்ன நடக்குது? எடுக்கும்பொழுது ஒரு ஆராய்ச்சி வந்தது, அதை விட்டபோது இன்னொரு ஆராய்ச்சி வந்தது. எடுத்தபோது இது எதுக்கு, என்ன செய்தது அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே ஒரு ஆராய்ச்சியாக எடுத்து பார்க்குது, அவ்வளவுதான். உடனே என்ன பண்ணுறது, இப்போ அது நிகழ்காலம், அது பழசு. இப்போ எடுத்து ஆராய்ச்சி செய்த உடனேயே இது எனக்கு வேணும் வேண்டாம் சரியில்லை இது கரெக்டு அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து அழகாக கேட்டகரைஸ் செய்து வச்சுடுது. அங்கங்கே கரெக்டாக எந்த இடத்துல இதை வந்து வைக்கணுமோ என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து பார்த்துட்டு அதுக்கடுத்தது என்ன ஆகிடுது, இது எல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது விட்டுடுது. அப்போ விட்டுட்ட உடனே என்ன ஆகுது, நாம் தெளிவாக இருக்கோம். வந்தது அதை எடுத்தது இப்போ என்னை பாதிக்கலை, ஏன்னா நான் கரெக்டான ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிக்கிட்டேன். கண்டுபிடிச்சதுனால இப்போ இந்த ப்ரெசன்ட் லைஃப் இருக்கு இல்லையா, இன்னைக்கு நான் என்னவா இருக்கிறேனோ அந்த லைஃப் எனக்கு ஜாலியாக அனுபவிக்க ஆரம்பிச்சிடுறேன். சந்தோஷத்தை கொடுக்குது இப்போ இருக்கிறது. இப்போ நான் உண்மையிலேயே சந்தோஷமாக தான் இருக்கிறேன். ஆனால் பழசை ஞாபகப்படுத்தின ஒரு காரணம், தேவையில்லாத பழசுன்னு வச்சுக்கோமே, அதை ஞாபகப்படுத்திக்கிட்ட ஒரு காரணத்தினால இப்போ என்னுடைய இந்த நிகழ்காலம், இந்த ப்ரெசன்ட் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இதை என்ன செய்கிறேன், நானே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறேன், நானே கெடுத்துக்கிறேன்.
அப்போ என்ன செய்யணும்? நாம யோசிக்க ஆரம்பிக்கணும். எப்படி யோசிக்கணும்? தற்சமயத்துக்கு அது என்னை பாதிக்காத அளவுக்கு யோசிச்சேன்னு சொன்னோன்னா நாளைக்கும் எப்படி இருக்கும்? இது என்ன பாதிக்காது. இப்போ நாளைங்கிறது என்ன? இன்னையிலேருந்து தானே ஆரம்பிக்குது. அப்போ இன்றைய பொழுதை, இன்னைய விஷயத்தை நான் நல்லா மாற்றிக்கிறதுக்கு மோல்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னோன்னா நாளைக்கு எனக்கு ஃப்யூச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த ஃப்யூச்சருங்கிற விஷயம் எப்படி இருக்கும்? தெளிவாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் சிக்கலுக்குள்ளாக போய் நாம் மாட்ட மாட்டோம். சிம்பிள் தானே? செய்ய முடியுமா முடியாதா? இங்கே தான் மகான்கள் நமக்கு உதவி செய்கிறாங்க. எப்படி உதவி செய்கிறாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தா, குண்டலினி தியானம் அப்படிங்கிறது இருக்கு. செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோன்னா, நேற்று எனக்கு கொஞ்சம் உடம்பு வலிச்சது தான். இன்னைக்கு என்ன செய்கிறேன்? தியானம் செய்ய உக்காந்துட்டேன், இல்லை உடற்பயிற்சி செய்கிறேன், ஏதோ ஒன்று. இதில் எதை எடுத்துக்கலாம்? தியானம் பிடிக்குமா உடற்பயிற்சி பிடிக்குமா சொல்லுங்கள். சரி, தியானம் பிடிச்சவங்களுக்கு தியானம் எடுத்துக்குவோம். தியானம் செய்ய உட்காரு. இப்போ தியானம் செய்ய உட்காரும்போது என்ன ஆகுது? என்னுடைய மனசுக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி நிலை வர ஆரம்பிக்குது. அமைதி நிலை வர ஆரம்பிக்கும்போது சில நினைவுகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த நினைவுகள்லாம் இந்த ஃப்ரீக்குவன்சியும் அந்த ஃப்ரீக்குவன்சியும் ஒத்து வராதான். அதனால் நான் வேற ஒரு ஃப்ரீக்குவன்சி, குறைஞ்ச ஃப்ரீக்குவன்சிக்கு போயிட்டே இருக்கிற ஒரு காரணத்தினால என்ன ஆகுதுங்க? அந்த காரணத்தினால சில விஷயங்கள்லாம் மறந்து போயிடுது. இப்போதைக்கு எனக்கு நடுவில் இந்த ட்ராக்குள்ளார வரல, இது வேறு ட்ராக்குக்கு போய் நின்றுறதுனால அந்த ட்ராக்கு இதுக்குள்ளார வர்றதுக்கு இல்லாமல் அப்படியே இருக்குது. அது தொங்கிக்கிட்டே இருக்கட்டும். அப்போ பழசெல்லாம் ஞாபகம் இல்லாத போகும்பொழுது ஃப்ரெஷ்ஷாக எங்கே புதுசாக ஞாபகம் வருது இல்லையா? அது புதுசாக ஞாபகம் வந்தபோது அது தெளிவாக இருந்ததுன்னா, நல்லதாக இருந்ததுன்னா என்ன செய்யுது? இன்னும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. திரும்பி அந்த பழசு ஞாபகம் வரும். நம்ம சும்மாவை விட்டுடுவோம். முடிச்சுட்டு கண்ணை திறந்தோன்னு அப்படியே வரும் இல்லையா எல்லாமே. வந்தாலும் இப்போ நாம் செய்தோம் இல்லையா, கொஞ்ச நேரம் நாம் வந்து அமைதியாக இருந்து பழகணும் இல்லையா? அந்த அமைதி என்ன செய்யும்? அது வரவிடாமல் தடுக்கும். நான் இப்போ இது இருக்கேன், ஓகே பரவாயில்ல. அமைதியாக போன ஒரு காரணத்தினால நமக்கு என்னென்னா அது நம்மளை பெருசாக பாதிக்காது. சரி சரி பரவாயில்ல போ அப்படின்ட்டு அதை தள்ளி விட்டுடுவோம். இல்லை நாம் ஏதாவது சரி செய்துக்கணும்னா இப்போ மனசு அமைதியாக இருந்த காரணத்தினால அதை ஈஸியாக சரி பண்ணிடுவோம். இப்போ புரியுது இல்லையா எப்படி ஈஸியாக நம்மளால் வந்து டேக்கிள் பண்ணிட முடியும் அப்படிங்கிற விஷயம். இதை தான் செய்யணும். சில ஓகே, இப்போ என்ன செய்யலாம்? தியானம் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு உடற்பயிற்சி.
உடற்பயிற்சி செய்தோன்னா நேற்று வலி இருந்தது, நேற்று வலி இருந்தது, இன்னைக்கு செய்தோன்னா என்ன ஆயிடுது? நேற்று வலியை நினச்சிக்கிட்டே அதிலே உட்காந்துட்டு இல்லாமல் இன்னைக்கு நான் என்ன செய்கிறேன், ஏதோ ஒன்று செய்ய ஆரம்பிச்சிடுறேன். செய்ய ஆரம்பித்தோன்னே என்னாச்சு? அதெல்லாம் சரியாயிடுது. அதை நினச்சிக்கிட்டே அதுலேயே உட்கார்ந்து இல்லாமல் அதை நினைத்து பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ செய்தேன். இப்போ என்னாச்சு? எது விட்டு போச்சு? பெயின் விட்டு போச்சு. அவ்வளோதானே. அப்போ என்ன செய்யணும்? பழசு எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன மாதிரி வலி வேணாலும் இருக்கலாம். மனசில் வலி இருக்கலாம், இல்லை உடம்புல வலி இருக்கலாம். எந்த வலியாக இருந்தாலும் நம்ம வழி எப்படி இருக்கணும்? இன்னைக்கு என்ன செய்யணுங்கிற வழி இருக்கணும். ஸோ வழி வேணுமா வழி வேணுமான்ட்டு நாம தான் பார்க்கணும். அப்போ சரியான வழியை இன்னைக்கு நாம் என்ன செய்யணுங்கிறத யோசிப்போம். இன்னைக்கு செய்ய வேண்டியதை யோசித்தோன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வாழ்க்கையை சீராக நம்ம ஓட்டிகிட்டு போக முடியும். வலியில்லாத வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு வழி, தெளிவான வழி நமக்கு சிறப்பாக கிடைக்கும். தொடர்ந்து நாம் அந்த வழியிலே போய் போய் பழகணும். அந்த வழியிலேயே போய் போய் பழகிட்டோன்னு சொன்னோன்னா நமக்கு அந்த வழியே எப்போதுமே ஒரு பொதுவான வழியாக அமைஞ்சிடும். அது தானாக போக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அது என்ன செய்யும்? மற்றவங்களும் அந்த வழியில் வந்து போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியாக, வழி காட்டியாக அமைஞ்சிரும். இப்படி வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு சிறப்பான பாதையாக இருக்கட்டும், மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கும் அந்த பாதை உதவட்டுங்கிற அளவில் நாம் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நல்லா உயர்த்திக்கிட்டு சிறப்பாக வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.